நட்டி சார் ஐ லவ்வி சார் ரெண்டாயிரூவா வரைக்கும் வந்துட்டான் ரெண்டாயிரம் ரூபா கட்டா தருவாங்களா வரவே இல்லை மாயாண்டி குடும்பத்தார் ரிலீஸ் ஆகிடுச்சு படம் கிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு நாலு லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தாரு இந்த மாயாண்டி குடும்பத்தார் கிட்டனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணுங்க போட்டோ சொல்லி சத்தம் பண்ணிட்டேன் அவன் போனவன் இருபது பேரை கூப்பிட்டு உண்டான் என்னை அடிக்கிறது அந்த படத்தில் லூசான அடிக்கிறாங்கடா அதை வந்து இன்னும் அடிக்கணுங்கிறாங்கடா நம்ம ஊரில் மதுரையில் அடிக்க வந்துட்டாங்க சார்னு இவர் வெளியே வந்து கையில் வச்சே மடிச்சுக்கிட்டே எவனாவே யாரும் கத்துடாரு அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க சிங்கம் புலி வீட்டுக்குள்ள தூங்குது கம்பி கட்டின கதை தீபாவளிக்கு ரிலீஸு அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதில் வந்து ஒருத்தரா பற்றி பேசுவோம் இந்த டேரக்டர் ராஜநாதன் இருக்கார் பாருங்க அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை இப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னார் நான் அவர் சொல்கிற அப்படி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன் இவர் தொப்பியை கழட்டிட்டு பேசுவாரா தொப்பியை கழட்டாமல் பேசுவாரா இல்லை பேச்சு வச்சுருக்காரா இல்லை விக்கு வச்சுருக்காரா இல்லை என்ன மாதிரி வழுக்கையா இல்லை சொட்டையா மொட்டையா என்னடா செஞ்சுருக்கான்னு தெரியல அப்போ நான் கேட்டேன் கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது காசு வாங்கியாச்சும் நடிக்க போகிறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சேவ் பண்ணியிருக்கீங்களே என்னை மாதிரி வழுக்கையான்னாரு சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னாப்பில சரி ஓகே உண்மையாக ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு தம்பி டயக்ட் பண்ணார் நம்ம பண்ணிட்டோம் அதுக்கடுத்து இந்த ரவி சார் ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா அவருக்கு நம்மளுக்கே தெரியாமல் நிறையா பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கிய புது புது ஓட்டலாக கூப்பிட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சிருக்கீங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சிருக்கீங்க எனக்கு மட்டும் பட்டையை போடப்பட்டு சாரோட ஆட விட்ருக்கையே ஆ சரி இருந்தாலும் பரவாயில்ல ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது ஒரு நாலஞ்சு கடை பிரியாணி கிடைக்கும் கூப்பிட்டு போயிருங்க ஓகே சார் அவங்க டீம் எப்படின்னா ப்ரொடியூசர் சாரு இந்த இந்த டைரக்டரு ராஜ்நாதன் எல்லாருமே ஜிம்முக்காரங்க ஜிம்மு கெட்ட பழக்கமே கிடையாது எப்போ பார்த்தாலும் காலையில் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு சாயந்தரம் மூணு மணி நேரம் ஒர்க்கிட்டு எவனாவது சேர்த்து குடிச்சுக்கி கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா பத்து அடி ஓடி போயிடுவாங்க அவங்க இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா என்ன சார் காலையில் இருந்துச்சுங்களா சார் படிக்க சார் சார் இன்னைக்கு காலையில் ஈவினிங் போயிடலாம் சார் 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 இன்னைக்கு இது இவ்வளோ நல்லா இருந்தால் சார் உங்க கூட பண்ணுவோம் சார் டய் பண்ணுவோம் சார் சார் இங்கே கூப்பிட்டு எடுத்துக்கேன் சார் சார் அங்கிட்டு போங்க சார் அங்கிட்டு போங்க இது இது தட்டை பார்ப்புருங்க சாப்பாடு தப்பிக்க முடியாது போல் அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு ஸோ இந்த படத்துக்கு நம்ம போய்ட்டோம் படம் வேலை பார்க்க போகிறோம் நட்டி சார் விட நடிக்கப் போகிறோம் நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லிடுவோம் முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாக்ஸ்க்கு முன்னாடி போகிற ஒரு படம் நடித்தோம் அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணோம் அதெல்லாம் பேசணும் வச்சோம் எனக்கு தெரியல எனக்கு அவருக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும் தெரியாது ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்கள் டைரக்ட் மணிவண்ணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார் அதனால் எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும் நல்ல ஹியூமரு நல்லா பேசுவார் நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார் அது மாதிரி இருக்கும் இது மாதிரி இருக்கும் அது நிறையா இருக்கும் இப்போது அவரோட அந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கு அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும் இன்னொரு விஷயம் நீங்க வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க இடையில இடையில தப்பு தப்பா பேசுகிறேன் நிறைய பேர் ஃபுல்லா பேப்பர்ல வெற்றியை பார்த்துட்டு தான் நாங்கள் ஷூட்டிங்கே போகணும்னு தயவு செய்து பொய்யா சொல்லி தொலைங்க அத விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோம்னா இவங்க என்னதான் செய்வாங்க மற்ற நேரம் அடுத்த ப்ரொடியூசர் நினைப்பார்ல அங்கே தான் போய் பேசுவோம் அங்கே தான் மாறும் உடனே உடனே சொல்லுவார் இவர் ஒன்று சொல்லுவார் அவர் ஒன்று சொல்லுவார் அவர் சொல்லிடுவாங்க சொல்ல விளங்கிடும் சார் பேப்பரில் உட்காந்து படித்து பிடிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்து தான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம் இந்த ஃபுட்டேஜ் எண்பது அடிக்கு மேலே எடுக்கக்கூடாது தான் சார் போவோம் மூணு லென்ஸ் தான் சார் எட்டு சாட்டு பதினாறு அதை டிவைட் பண்ணிக்கிறோம் சார் இது ட்ராலி இது ட்ராக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போக சொல்லி தொலைங்க அங்கே போய் தான் பண்ணுவோம் அங்கே போய் தான் பண்ணுவோம் அப்போ அடுத்த சார் உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க எப்போ அவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க அவங்க அங்கே தான் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க எப்படி சோறு போடுவாங்க அப்படியெல்லாம் சொல்லாதே போய் சொல்லி போகலங்க புரியல அவளுக்கு புரியல அவளுக்கு அதனால் அதனால் எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க அடுத்து வேற ஒருத்தர் சொன்னாங்க நான் மறந்துட்டேன் மைக் டேஷனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி உள்ள சொன்னாங்கன்னு ரவி சார் சொன்னார் என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார் உசீம் உசைன்பல்ட்ட கூப்பிட்டு வந்து இங்க பட்ட விட உசீம் உசைன்பல்ட்ட கூப்பிட்டு வந்து சிங்க பிள்ளை பட்ட விட என்னையும் சொல்லிருக்கலாம் சார் அடுத்த ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்க சார் இது இடையில கிடையாது டிவி வீட்டுலாம் போறோம்ல அங்க பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க கொஞ்சம் சம்பளம் மேலே ஏறட்டும் ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும் அடுத்து ஒரு மனுஷன் எப்ப பேரை மாத்தலாம் எப்ப பேர் வைக்கலாம் இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸ் ஒன்னு பாரு நிறைய பேர் மறக்க போறாங்க ஜாவா சுந்தரேசன் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு புல்லட்டு புருஷோத்தமே அதுக்கடுத்து இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிவிஎஸ் சின்னச்சாமி சரி உங்க இஷ்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க ஆனா இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தினமும் சாவா சுந்தரேசன் சாம்சு ஜாவா சுந்தரேசன் சாம்சு சாவான்னா சாம்சு சாம்சு அப்படின்ட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்களே ஒரு தடவை சாபா சுந்தரேசன்னு மெசேஜ் அனுப்ப போறீங்க நான் சாமிச்சுட்டு கேட்டு உங்களை கூப்பிடன்னு சொல்ல போறேன் பாரு சேட்ட சரி இரண்டு போங்க இப்ப இங்க ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு சிறீ நின்று கூட சொன்னேன் இரண்டு மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு யாரோ சீட்டா காட்டி சீட்டா காட்டி நெகட்டிவ் அந்த பிள்ளைய எட்டி பார்க்க வேண்டியது அந்த பிள்ளை துபாய் போயிடுச்சு எங்க பாக்குறது சும்மா ஆனாலும் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு என்னம்மா நல்லா இருக்கியா நம்மளுக்கு தெரிஞ்சு நாலு இங்கிலீஷ் வார்த்தை ஹலோ ஹவ் ஆர் யூ வேற ஆர் யூ வென் யூ கம் வென் யூ பே பேக் அதுலேயும் மூணு வாரத்துக்கு அது புரியலை சும்மா நாள் இருங்க செகண்ட் சார்ன்றி அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு அழகாக இருக்காங்க ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க அவர் செகண்ட் ஹீரோ அந்தாலும் பார்க்க முரையும் பார்க்க கூடான்னு வச்சுட்டேன் அந்தாலும் இப்படி இப்போ உடம்பு வச்சுருந்தோம்னா நம்மளாம் என்ன செய்யறது எதுக்கு வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்கல சிவையே பத்தி நினைக்கவே மாட்டே மாட்டேங்க சோறு திங்கிறது இல்லை காப்பி குடிக்கிறது இல்லை ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை இங்க பக்கத்தில் ஒருத்த அப்பளமும் அப்பளமும் ஊருவாய் ஈரெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே அவன் அப்படியே பாக்குறது முறைச்சு பார்க்கறது உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோமா நட்டி சார் ஐ லவ் யூ சார் கடவுள் நடிச்சாச்சு ஒர்க் பண்ணியாச்சு என்னடா செய்ய போகிறோம் எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம் என்ன செய்ய போகிறோம் பிழைச்சிடுமா இந்த சினிமாவில் நம்ம கப்பல் கரையேறியிருமா என்னடா செஞ்சிரும் யார் தடையத்தையா பால பண்ணிட்டு போயிருமா இல்லை நம்ம தடம் பதிச்சுடுவோமா அப்படியே ஒரே குழப்பம் நான்கடவுள் போஸ்ட்டை பார்த்து இருக்கேன் ஏவிஎங்களை என் மனைவிக்கு ஃபோன் பண்ணுறேன் நாளைக்கு படம் ரிலீஸு ரிலீஸ் ஆனவுடனே நான் வந்து தனவன் வந்து பத்தாயிரரூபா சம்பளங்க அதுக்கப்புறம் அப்படியாங்க கொடுப்பாங்களா கொடுப்பாங்க கொடுப்பாங்க புரிய படம் இல்லை அதனால் நீ நடிகைன்னு பத்தாயிரரூபா கொடுப்பாங்க ஒரு இருபது நாள் கழிச்சியாக முன்னாடி ஃபோன் பண்ணான் யாராவது கூப்பிட்டாங்களான்னு கூப்பிடவே இல்லை ஏன் பத்தாயிரரூவா இருக்கிறீங்க ஒரு ஐயாயிரூவா கேளுங்க போதும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் சரி ரெண்டாயிரரூவா வரைக்கும் வந்துட்டான் ரெண்டாயிரரூவா தருவாங்களான்னு வரவே இல்லை மாயண்டி குடும்பத்தான் ரிலீஸ் ஆயிடுச்சு படம் இட்டு அதுக்கப்புறம் ரவி வந்து எனக்கு ஃபோனு பங்களி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன் மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன் நீங்கள் நடிங்க யார் ஹீரோ நட்டின் ஒருத்தர் பிஆர் விஜயலட்சுமிடா ஸ்டாண்டாக இருந்தார் ராமாமா மணிவன் சாட்டிருந்தேன் ராமாமா திரும்ப எங்கள் சுந்தர் சார் சாரோட ஃப்ரெண்டு வாங்க அப்படின்னாரு ட்ரெஸ்ட்டு போகிறதுக்கு போனேன் மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு சார் நீங்கள் எல்லாம் நிறையா படம் பண்ணியிருக்கீங்களே கேமரா கேமராம் என்ன பண்ணிடுங்கள் ஆமாம் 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 நீங்கள் படம் குடிதானே ஆ கமல் சார் ஊர் ஆ என்னென்ன ஹிந்தி படமெலாம் பண்ணியிருக்கீங்க ஆ தமிழ் படம் என்னென்ன பண்ணிருக்கீங்க மனம் கூட சார் அது அந்த படம்லாம் ஆ இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போகிறேன் அவருக்கு ஓ இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருந்து ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாரு நாலு லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க சார் ஷூட்டிங் வாங்க போகலாம் எத்தனை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க ரவி முப்பது நாள் சொல்ல படம் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா அப்படியா சார் அப்படின்னும் படம் பேரும் மில்லாதா போயிட்டோம் நானும் நன்றி சார்ந்தான் ரூம்லேயே இருப்போம் நான் அவர்கிட்ட பேசுவேன் என்கிட்ட பேசுகிறேன் அன்றாக்காஷ் இப்போலேருந்து அவர் தம்பியிலேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ரொம்ப மணிக்கு அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறான் நான் என்ன ஒழுங்காக போயிரு அடி வாங்க போடா இந்த மாயாண்டி குடும்பத்தார் கிட்டனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணும் போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன் அவன் போனோமே இருபது பேரை கூப்பிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது அந்த படத்தில் உளுசான்னு நடிக்கிறாங்கடா அவன் வந்து இன்னும் அடிக்கணுங்கிறாங்கடா நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்கண்ட நம்மளை அடிக்கணுங்கிறாங்கடா அவனை வாடான்னு சொல்லி அவங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க இவருக்கு தெரிஞ்சிச்சார் சிங்கம்பிள்ளி சார் ஏதோ சொன்னாரா அந்த திருப்பண்டத்துலேருந்து அடிக்க வந்துட்டாங்க சார்னு இவர் வெளியே வந்து கையில் வச்சு மடிச்சுக்கிட்டே விடாவே யாராத என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அவங்க அவன் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க சிங்கம்பிள்ளி வீட்டுக்குள்ளே தூங்குது பயந்து தூங்குது பரமக்குடி கரு கத்துறாரு நாளில் ஒழுங்காக வெளியே வந்திருக்குண்ணா நம்மள அடிச்சு போனேன் கல்லை விட்டு எரிஞ்சு நான் உள்ளே படித்திருக்கேன் இவர் பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்க பூனை அடித்து பற்றி விட்டார் அது மாதிரி நிறைய இன்சிடெண்ட் மிளகாயில் ஆரம்பித்தது போன வருஷம் உலகம் ஃபுல்லாக ஒன்று மகாராஜா வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன் என் கூட அவர் இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா பண்ணணாமா என்ன நான் பாம்பிலேருந்து ஃபோன் பண்ணுறேன் வாங்க பண்ணிக்கலாம் வாங்க பண்ணிக்கலாங்கிறது மகாராஜ படத்தில் டெய்லி நைட்டு அன்றாட் கேஷியப்பை கூப்பிட்டு வச்சு இவர் தான் செய்யப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார் இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் கம்பி கட்டும் கதையும் ஒத்துனுக்கு இப்போ நான் ஒருத்த கேட்டேன் இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி நீங்கள் உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரி நிறைய கதைகள் வருது உங்களவே அணுகிறாங்களே அது என்னன்னு கேட்டேன் இவருக்கு என்னன்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு தடவை சாமி விடுவேன் ஒரு நாளைக்கு காலையில் இருந்துச்சுன்னு குளிச்சேன்னா சாமி பிடுவேன் குளிக்கலாம் சாமி கும்பிட முன்னேன் சாப்பிட்ற முன்னாடி சாமி விடுவேன் இல்லை சார் சாப்பாட்டு எடுத்து இந்த இப்படி விடுவிட அவ்வளோ சாப்பிட்றக்கு முன்னாடி மூணு நிமிஷம் சாமி விடுவாப்பு காப்பி குடிக்கிற முன்னாடி நாலு நிமிஷம் சாமி விடுவாப்புல தூங்கும் போது சாமி கும்பிடுவாப்புல ஃப்ளைட் ஏறுறதுக்கு சாமி கும்பிடுவாங்க இறங்கினோடனே சாமி கும்பிடுவாப்புல யாராவது யாருக்காவது ஒரு ஒரு திட்ட பேசணுன்னே தேங்க்ஸ் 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 மேடம் அப்படி கும்பிடுவார் என்னென்னு பூசிவார் அவர் வந்து சதுரங்க வட்டையில் ஊரே ஏமாத்துற மாதிரி பண்ணுறது என்ன எப்படி இப்போ என்னை பார்த்தனே சொல்லலாம் இல்லை ஒரு பிச்சைக்கார நான் நடின்னு நான் அதுக்கடுத்த படத்தில் லூஸாக நடி என் முன்னாடி வைப்பா உன்னை பார்த்து கரெக்ட் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு கூப்பிடுவாங்களான்னு அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன் சகோதரன் நட்டிகிட்ட கேட்டேன் என்ன என்னது அப்படின்னு அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு அவர்கிட்ட அந்த டேரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு சச்சி சச்சி இந்த படத்தில் நான் நல்லவனாக கெட்டவனா வெளிநாய்கர் மாதிரி கேட்டிருக்காரு நல்லவனாக கெட்டவனா அதுக்கு அவர் தெரியலன்ட்டுருக்காரு அதுக்கப்புறம் ஏன் தெரியல நீங்கள் தானே கதை எழுதுனீங்க நீங்கள் காசு கம்மியாகனா நல்லவர் காசு கூட கட்டீங்கன்னா கெட்டவர் இருக்காரு சரி நான் வந்து நல்லது கெட்டவனாகவே ரெண்டு இருக்காரு அவன் குழம்பி பெயின்னா வரல அவன் எங்கே போயிட்டான்னு தெரியலை ஸோ இந்த படத்தில் என்னென்னா இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது எங்கள் ஊர்லேயும் நிறையா பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரின்க்கு அனுப்புகிறாரு உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க இவருக்கு பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன் வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ஆளாக கூப்பிட்டு போகிறேன் எழுபதனாயிரம் ஒரு லட்சம் எண்பதாயிரம் நாலுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன் அந்தாலும் காசு வாங்கிட்டே இருந்துட்டு என்னடா இருந்தாலும் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓ வருங்க நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான் நிறைய பேரை கூப்பிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிவிட்டு தம்பி உன்னோட ஆசை என்னான்னு கேட்டான் நான் தானே சார் சினிமா எடுக்கணும் சார் டைரக்ஷன் பண்ணணும் சார் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி ஆனால் ஒன்றே ஒன்று நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன் அதுக்கு நீ கதை பண்ணு நான் பரம் பண்ணுறேன் என்ன சொல்லுங்கள் சார் போலீஸ் என்ன செய்யும் போலீஸ் என்ன செய்யும் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு கூட்டு போயிட்டே இருக்கேன் அந்தாலும் காசு வாங்கி போட்டுகிட்டே இருக்கேன் அவளை நானும் போலீஸ் என்ன செய்யும் போலீஸ் என்னடா செய்யும் எப்படி செய்யும் எதை எதாவது செய்யுன்னு எழுதிக்கிட்டே இருக்கேன் ஒரு நாள் காசு வாங்கினே ஓடி போட்டா அந்தள தேடுறேன் தேடி தேடி பார்க்குறேன் அந்த அளவு அளவே காணான் அந்தளவு எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு அந்த வீட்டில் போய் காசு இப்போ வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம் போனால் அவன் சம்சாரம் கறிக்கொட்டையில் பல் விளக்கிட்டு இருக்கு இவன் கொண்டு போன காசு பதினாறு லட்ச ரூபா எப்படி கிடைக்கும் கோபால் பல்பின்னா கூட கொடுத்துருவாங்க கறிக்கொட்டையில் வளைக்கிட்டுரு சரி கிடைக்கா ஆறு மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடிப்பனார் அவர் நம்பர் கிடச்சி நான் ஃபோன் பண்ணுறேன் ஹலோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் திருநெல்வேலி டிஎஸ்பி எங்கள் சொந்தக்காரர் மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்காரரு எங்கள் மினிஸ்டர் அவர் அவர் எங்க எம்எல்ஏ அவர் வார்டு கவுன்சிலர் அவர் தூக்கிடுவோம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேன் அதை சொல்லுப்பா அப்படின்னாரு போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா தம்பி போலீஸ் வச்சு தூக்கிடுவேன் உடனே உள்ள வச்சு போடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னேன் தம்பி உனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செல் ஒரு நம்பர் கொடுத்தல என்னாச்சு போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டாரு நம்மளுக்கு அது தெரியலை இது மாதிரி ஏமாத்துகிற ஆள்கள் நிறைய பேர் இருக்காங்க சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும் இந்த படமும் பாருங்கள் ஏமாத்துகிறவங்க இப்படிலாம் ஏமாத்துவாங்க ஆசையை தூண்டுவாங்க நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படி தான் சொல்லிட்டுருக்கோம் அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்து வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம் எல்லாத்தையும் ஏற்றுனார் பதினஞ்சு இருபது பேர் ஏற்றுனார் ஏற்றினோடனே நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு நான் அனுப்பவே இல்லை ஒரு நாள் நாளைக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறியில் நாளைக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்றாங்க நாளைக்கு ஏற்றலை உடனே அவங்க என்ன போனாயே என்ன சார் இன்னைக்கு ஃப்ளைட் ஏத்துறீங்கன்னு என்னாச்சு ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட் லீவு ஏர்போர்ட் லீவு பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி நீ வாங்க திங்கிட்டு வாங்குறீங்க என்ன மாதிரி சொல்லிடுறான் பாரு எப்படியாக மாத்திருக்கான் பாரு எங்கள் சொந்தக்காரப்பம்பளை ஒன்று இருக்குது எங்கள் மாமன் ஒருத்தன் புட்டிச்சு ஏதாவது வஞ்சிக்கிட்டே இருக்கு வேலைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் வஞ்சிக்கிட்டே இருக்குது அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான் அவன் எங்கள் மாமியை என்கிட்ட ஓடி ஒழிஞ்சுட்டாப்பு பொண்டாட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு புருஷனை காணாம் காணாமண்ணு போன ஒன்றே கேட்குது என்னம்மா நான் புருஷனை நான் காணாம இப்படிலாம் வச்சிங்கன்னா எப்படிம்மா புதுசுமா சரி எப்படியா கண்டுபிடிச்சி கொடுங்க சரிம்மா அவன் போட்டா கொடுப்பான் இந்த பொம்பளை அந்தம்மா போட்டோவை கொடுத்துருக்கு ஏம்மா காணா போனது உன் தானே உன் புதுசோட்டோ கொடுமான்னு இருக்கார் இல்லைங்க இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க நான் காணா போனேன்னு நான் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம புடிச்சுக்கலாம் புரியுதுங்களா எங்களுக்கு ஆக இப்படி ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள் ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்துல எல்லாமே இருக்கும் இந்த கம்பி கட்டின கதையில எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா யார் யார் எப்படியெல்லாம் ஏமாத்த போறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் முழு அந்த திட்டம் கேப்பேன் டைலாக் என்ன சொல்றேன்னு நான் சொல்ற மாதிரி நீ சொல்லு ஆசிரமத்தை நடத்து என்ன சொல்ல வரியை பாட்டாக்கு பாட்டை வரியாக்கும் பாப்பேன் வரியை இப்படி பாட்டாக்குறது பாட்டை எப்படி வரியாக்குது நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததும் நிலவு வந்து பாட்டு தானே அதை வரியாக்கு நிலைவு வந்ததும் நிலமல மலர்ந்ததா மிளகு வந்தால் நிலவு வந்ததோ ஆ அதுதான் பாட்டாக்குறது வரிய பாட்டாக்கு பாட்டை அவர்கள் கிளைமேக்ஸ்லாம் ஒரு நாள் முருகானந்தத்தை கட்டி பிடிச்சேன் நானும் அவன் பேசுவோம் என்னென்னமோ சாமி இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது அது நட்டி சார் சொல்லுவார் பணக்காரனா பார்த்து ஏமாத்து என் பேரை காப்பாற்று என்னதான் அப்படின்னா பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன் என்னாச்சு பணக்காரனை பார்த்து ஏமாத்து என் பேரை காப்பாத்து அப்படின்பாரு ஸோ இந்த மாதிரியான நிறையா பஞ்சஸ் இந்த படத்தில் இருக்கு கம்பி கட்டின கதை ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பனுக்காக ஒரு படம் வந்துடுவார் நண்பனுக்காகனா நான் எல்லாம் ரெண்டு ரெண்டு புரோட்டா வாங்கி தருவேன் ஏதாவது செலகிறக்க ஐயநேரம் செலக் வாங்கி தருவேன் ஏதாவது ஊருக்கு போகிறேன் காசு கொடுப்பேன் தேங்க்ஸ்மா அப்படியேன்னா ஒரு ஐயாயிரூவா கொடுப்பேன் அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன் தரவே மாட்டேன் ஆனால் இருந்தாலும் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடிவு வளர்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தம்பி நீ போயிட்டு வரையில் ரெண்டு பாட்டில் எனக்கு வாங்கிட்டு ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார் அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது நிறைய காலங்கள் இருக்குது இப்போ தான் அவங்க தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பண்ண பாண்டிச்சியில் நான் பண்ணிட்டு வந்தேன் சூர்யா படத்து சூர்யா அவருக்கு கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன் எடிட்டர் ஃபாசில் எப்போ சார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார் படம் படமாட்டோம்னே அன்னி ஒரு படம் பண்ணோம்னே அன்னே ஒரு படம் மாட்டோம்னே ஒரு படம் மாட்டோம்னே தலைவர் அதில் ஒரு ஐம்பது நேரம் உக்கற இது அமிச்சாச்சினே இல்லை தலைவர் அதை ஒருவாழ்ந்த ஐயோ அதெல்லாம் அன்றைக்கே அமிச்சாச்சுனே அப்படின்னு நிரூபிப்பார் சரி வேறு எதாவது உரக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன்னு ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும் ஆனால் வந்துருச்சு ஃபாசிலு அப்புறம் சாம்ஸு ஹீரோயின்னு செகண்ட் ஹீரோ செகண்ட் ஹீரோயின் எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு எனக்கு சாங் இல்லையோ ஒரு இல்லையான்னு நினச்சேன் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங் இங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க கோதண்டன் சொல்லிச்சு அந்த எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யலையே நடிகர்கள் எதுவும் செய்யலைன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா குதந்தம் அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும் ஒருத்தட்ட ஒரு டிரைவராக வேலை அந்த ஓனர் தான் காசு கொடுப்பார் நம்மளுக்கு உலகமே கொடுக்குது உலக தமிழர் கூட கொடுப்பார் சம்பந்தமே இல்லாதெல்லாம் கொடுப்பேன் உலகத்தின் உச்ச பிச்சை தீரி என்ன தெரியுமா உங்களுக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குறேன்மா தம்பி என்ன என்ன தோசை வாங்கி தங்கிற இட்லி வாங்கி திங்கிற பூரி வாங்கி எவ்வளோ காசு வச்சுருக்கேன் ஓனர் கேட்பாரா சர்வர் கேட்பாரா கேட்க மாட்டேன் சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகும்பார் சேலை எடுக்க போகுது லேடிஸு அப்படியே சேலை விரிக்கிறான் வீட்டுக்காரமாக கேட்குது சாயம் போகும்பான்னு எக்கா எட்டு போக கட்டுக்கா துவைக்கா போடுக்க சாயம் போச்சுனா காசு வேணாம் எட்டு போ எட்டு போகுங்கிறாங்க நம்ம சினிமா எப்படி வாசல்லே காசை வாங்கிடுவோம் தமிழ் தமிழ் எண்ணூறுரூவா கொடுத்து போட போட போடான்னு இப்போ வெளியே போஸ்ட் ஓட்டணும்ல நானும் சன்னி என்ன கிஸ் பண்ணி இருக்க மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களே சரி இல்லைனாலும் கேஸ் போட முடியுமா கேஸ் போட்டால் அவன் ஜெயிச்சுடுவானா புலி பறந்த அட்டிக்கும் பத்து ஃபைட்டுன்னு போடுறான் ஒரு ஃபைட்டு இருக்காது காசு கேம்மாண்ணா பாடல் அனைத்தும் தேன் ஆறு பாடல்கள் ஆறு தேன் சோட்டு எட்டு முட்டுங்கிறோம்ல ஏதோ ஒண்ணு இல்லை இல்லா எனக்கு காட்டு நோக்காருவானா சிங்கம் புலி சிங்கத்தையும் புலியையும் எத்தி விளையாடும் காட்சி அபூர்வ காட்சிகள் வெளியே போக சோட்டணும் உள்ள ஒண்ணுமே ஒன்றுமே இல்லை ஆசை சாப்பிடுவோம் கேப்பானா கேட்க முடியாது கேட்கற ரூல்ஸ் கிடையாது அவ்வளோதான் அவ்வளவுதான் நீ உள்ள போய் பாரு இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம் புரியுங்களா உங்களுக்கு இதுதான் வித்தியாசமான உலகம் ஆக இந்த வித்தியாசமான உலகத்தில் நிறையா பேர் கொடுக்கையில் சாதாரண மனிதனை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் புகழடைந்தால் பெரிய ஆளாக வந்தால் கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க எல்லா பேரும் சிக்கனு மட்டனு கருவாடு பொங்கல் புளிச்சோறு சோறு சாம்பார் கறி குழம்பு அந்த குழம்பு எல்லாம் ஒரு பதினாறு வகை இருபது வகையெல்லாம் சாப்பிட முடியாது சாப்பிட்டதுக்கப்புறம் கடல் முட்டாய் எள்ளு முட்டாய் வரைக்கும்லாம் சாப்பிட முடியாது யாருக்கு கிடைக்கிது வேலைக்கு போறவங்க மார்க்கெட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும் தான் கிடைக்குது அப்படி சாப்பிடாதவங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டு நம்ம மட்டும் எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவு செய்ய முடியாதுனாலும் லேசா நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடுவோம் நம்ம மட்டும் மட்டும் ஏன் கேட்கிறாங்கன்னா எல்லார்கிட்டயும் ஏன் கேக்குறாங்க எல்லாரும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க அதனால முடிய முடியாததை நம்ம சொல்லி கடந்து போயிடுவோம் அவ்வளோதான் செய்யக்கூடிய வாய்ப்பு செய்வாங்கன்னு நம்ம நம்பிக்கை கொடுத்த அந்த அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் நான் செய்வேன்னு உங்களுக்கு தெரியுமா என்கிட்ட கேட்குறீங்கல்ல நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுதுல அதே நம்மளுக்கு சந்தோஷமான விஷயந்தான் ஆக இந்த கண்டு கம்பி கட்டும் கதை தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது படம் பாருங்கள் ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும் காமெடியாக இருக்கும் நட்டி சார் வேறு ஒரு டைமென்ஷனில் பார்ப்பீங்க முருகானந்தத்துலேருந்து இங்கே இருந்த நடிஞ்ச நடிகர்கள்ேருந்து தொழில்நுட்ப கலைகள்லேருந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க ப்ளீஸ் நீங்கள் மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நல்லா இருக்கு பார்க்கலாமே கம்பி நல்லா கட்டியிருக்காங்களே பில்லர் நிற்கும் போல இருக்கே மேலே ஃபவுண்டேஷனை போட்டுடலாம் போல் மேலே ஆசை எழுப்பில்லாமல் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போட்டு விட்டுருங்க செகண்ட் இயர் நீ ஏதோ கம்பி நல்லா கட்டிட்டு அங்கும் நல்லா அந்த கட்டிட்டு அந்த பில்லரு அது நல்லாவே இருக்கும் அது வந்து அது இப்போ வேணா அப்படி கட்டினாங்க கம்பி நான் பார்த்தேன் எங்கம்மா என்னாம்மா ஏமா இப்படி கம்பியாக வாங்கிட்டு பிரியாணியை வாங்கிட்டு வந்திருக்காரு கம்பியான ஆக இந்த கதை இந்த படம் உங்கள் கையில் இருக்குது எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள் அதிலிருந்து ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்காரு இதில் நல்லதை நீங்கள் எழுதணும் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள் ரவி சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து பேசணும்னாரு எனி டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் சாயந்தரம் பார்த்து பர்சை வீட்டில் வச்சுட்டு இன்னும் ஏதாவது சொன்னார்ன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் இல்லாட்டி ஜிபே ஆகுது எதாவது பண்ணுங்க பத்து நிமிஷம் கூட பேசுறீங்க ஐ ரவி சார் தேங்க் யூ எல்லாம் படம் படம் பாருங்கள் படம் பாருங்கள் நன்றிப்பா நன்றிப்பா Oh.